ஒரு cooker KTR
Super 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 super.
sir Tata Ace police உள்ள வாங்க சார்.
ஒரு ஆள் பிடிங்க. டேய் டேய், அந்த அவனை கூப்பிட்டு வெளியே தம்பியா. அந்த பின்ன அந்த முடியுறா பாரு. சரிச்சா தம்பி, அங்க பரிசு கொடுத்துருப்பா இருக்கானா?
ஏய்
டேய் டேய், எங்க உட்காந்து மாடு பிடிக்கிறா? ஐயா ஐயா,
ஏய்
ஏடா வீர தமிழிச்சு மாடுறான். மாடு வெட்டி விட்டது. மாடு சூப்பர் சூப்பர்.
சார் கோச்சரம் டாடா சி போலீஸ் மட்டும் சொல்லுவாங்க சார்.
மாடு பிடி மாடு குண்டாஸ்
கேட்டு அடைச்சிரு. கேடிஆர் ஒரு
மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி சொல்லுமா.
ஒரு குக்கர்,
மாட்டின் பேர் பேட்டை.
ஒரு குக்கர்.
அழகா அழகா, டை டை டை, நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே. 6 ஷாட் 7 ஷாட். அழகா அழகா, சூப்பர் மாடி மாடு. சூப்பர் மாடு. மாடு வாடா வாடா வாடா, நீ முன்னால போடா. மாட்டின் பேர் டுமிலாம்பா. மாடு வெட்டி உசவாட்டி அழகர் கோயில் மாடு. சூப்பர் மாடு. சுரேஷ் பஸ். அழகா மாடு காலை கட்டி விடக்கூடாது.
ஏய் ஒரு ஆள் புடிச்சுக்காப்பா விடுப்பா.
டேய் குண்டா, உன்னை சமக்க முடியுமாடா? ஏன்டா புது பண்றது? விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஆறும பிடி மாடு பிடி மாடா. விட்றா விட்றா, நல்லா பிடிச்சான். பேர் முனி.
மாடு மாடு
எச்சரிக்கை, மாடு வருதா? எதிர்வாடியில மாடு வருது, எச்சரிக்கை. விட்றா தம்பி, விட்றா. மாட்டின் பேர் குட்டி புலி. சிவா மாடு.
ஒரு குக்கர் கேடிஆர் வழங்கும் ஒரு குக்கர்.
தம்பி பிடிச்சு கடிச்சு வச்சிடாம. குட்டி புலிடா. விட்றா தம்பி, விட்றா தம்பி, தம்பி விட்றாதீங்க. இன்னும் ஒரு சுத்து பண்ணிருங்க, இன்னும் ஒரு சுத்து. மாடு பிடி மாடு. சின்னதாக நாகமணி பிரஸ். மாட்டின் பேர் கருப்பு, கொலோசரா கருப்பு. விட்றாத. மாடு பிடி மாடு.
பாப்பா குக்கர் வாங்கிக்க. ஒரு குக்கர்.
கேபி கவினேஷ் மாடு.
ஒரு வர்ற மாட்டுக்கு அண்ணன் தொழிலதிபர் கேடிஆர் வழங்கும் ஒரு குக்கர்.
ஆறுமடா 6 ஷாட்டஸ் ராஜாராம் மாடு.
ஒரு குக்கர்.
வைக்க திருப்பதி வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் லிங்கா செல்லப்புள்ள. மா ஏ கே தாஸ் மாடு.
ஒரு குக்கர்.
சத்தியர் செவல தம்பி.
ஒரு குக்கர்.
கலாசாத்தியா ஏய் அவன் முடிஞ்சு முடிஞ்சு பேச.
தொழிலதிபர் கேடிஆர் ஒரு குக்கர்.
அற்புதம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விடாத தம்பி.
ஒரு ஆள் விடியா தம்பி, ஒரு ஆள் விடு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.
எப்படி கடலா போகிறா மொட்ட தம்பி, கெட்ட தம்பி, நல்லா புடி. இமானுவேல் நகர் வேலாயுத மூர்த்தி அகிலார் மாடு. நல்லா புடி, நல்லா வாக் பண்ண. Super super. ஒரு மணி எக்ஸ்ட்ரா.
போடு, கட்டு போடு.
போய் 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 நொறுக்குதா அக்குதா அழகுடா அற்புதம். மாடு மாடு பரிசா.
போட்டாச்சு போட்டாச்சு.
Super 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 super. நல்லா பிடிக்கிற, சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறாங்க சின்ன புள்ள தங்க புள்ள. ஒரு முடி எக்ஸ்ட்ரா. ஒரே ஒரு முடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். நல்லா வாக் பண்ண. அற்புதயா, அழகுடா அழகுடா அழகு. நாகமணி கிடாமுடி நண்பர்களுக்கு மறுபடியும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வாய்ப்பு கிடைக்காத.
ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர். நல்லா வாய்ப்பு பண்ண. அப்படி நல்லா வாய்ப்பு பண்ண. வாய்ப்பையா கடலை பிறக்கும் போது டை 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 நொறுக்குதா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் ஏய் பிரியா தம்பி, விட்டு அருமையா பிடிச்சிருப்ப தம்பி.
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையா பிடிச்சிருப்ப. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு சூப்பர் மாடு. மாட்டுக்கு விடு விடு விடு. மாட்டுக்கு வருங்காலம் இருக்கு, கவலைப்படாதீங்க. Super super. பாட்டு பாட்டு தூக்கு தங்க மாடு. செவல தாவுடா தாவு. நல்ல வாய்ப்பு. வாழ பிடிக்காதப்பா. வீரர் மாடு வெளில போ. கை அருமையான மாடியா. முடிஞ்சா புடிச்சா, முடிஞ்சா புடிச்ச. மாட்டுக்கார வெளிய, மாட்டுக்கார வெளிய. தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடியா. அட தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடியா. அழகுடா அற்புதம். ஐயோ வாழ இருக்காதா. 1 2 3 கால பின்னல 4 5 6 கால பின்னல 7 8 9 10.